Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ண உடனே பக்கத்தில் பெல் ஐக்கான் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு தெரியும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷனையும். மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால முதல் எழுத்து சோ அப்படிங்கிற எழுத்து திரையில நீங்கள் பார்க்கக்கூடியதான் கொடுக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. மீதம் இருக்கக்கூடிய இரண்டே இரண்டு எழுத்தை மட்டும் கண்டுபிடிச்சு நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன்னா, நம்ம தண்ணி குடிக்க வீட்டில எல்லாம் பயன்படக்கூடிய ஒரு பாத்திரம், நம்ம வாய்மொழியாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு சொல், தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்தின் பேரை வந்து நம்ம வாய்மொழியாக சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு சொல். அதுதான் இன்னைக்கு நம்ம நமக்கு இங்கே விடையாக வரக்கூடிய ஒரு சொல். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் விடைகள் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.